Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு புலவர் தந்த பொற்காசு. ஒரு ஊர்ல ரொம்பவே அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல ஒரு அம்மா, அப்பா, அப்புறம் பையன்னு 3 பேர் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கையில ஒரு நாள் அப்பா தன்னோட மனைவி கிட்ட, இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் சீக்கிரத்திலே வேலை இருக்குதுமா, அதனால நான் நேரத்திலேயே கிளம்பி போக வேண்டியது இருக்குது, சாப்பாடெல்லாம் தயாரா இருக்கா அப்படின்னு தன்னோட மனைவி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க மனைவியோ, அதெல்லாம் எப்போவோ தயாராயிடுச்சு, அப்புறம் உங்களோட மகன்தான் ஏதோ உங்ககிட்ட சொல்லணும்னு காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருக்கான், என்னன்னு தரல, நேரத்திலே எந்திரிச்சிட்டான், அவனுக்கு உங்க கூட வரணும்னு ஆசை இருக்கும் போல இருக்கு, அதை சொல்றதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க அவங்க அம்மா. அதுக்கு அவரோ, அப்படியாப்பா, என் கூட வரியா, இன்னைக்கு விடுமுறை நாள் தானே, நீ நல்லா தூங்குவ விளையாடுவன்னு நினச்சேன், அப்படியா, உனக்கு கூட இதில் ஆர்வம் இருக்குதா அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையனும், ஆமாப்பா, எனக்கும் வயசு ஆகிட்டே இருக்கு இல்லையா, அதனால விவசாயமெல்லாம் கற்றுக்கிறதுக்கு ரொம்பவே ஆசைப்படுறேன்ப்பா, எனக்கும் கொஞ்சம் கற்றுக் கொடுங்க, நான் இதில் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன், என்னோட நண்பர்கள்கிட்ட கூட நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எனக்கு அவசியம் கற்றுக் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். உடனே அவங்க அப்பாவுக்கு அதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்லையே, நீ இவ்வளோ சின்ன வயசுல விவசாயமெல்லாம் கற்றுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுற, சரி சரி, என் கூட வா, நான் உன்னைய அழைச்சிட்டு போகிறேன், உனக்கு நிறைய சொல்லித்தரேன், விவசாயம் செய்கிறதுனால எவ்வளோ மகிழ்ச்சி ஏற்படும் தெரியுமா, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு நீ இந்த மாதிரி பேசுறதுக்கு, சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் தன்னோட மனைவி கிட்ட, சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வை, நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டுட்டு விவசாயம் பார்க்கறதுக்கு கிளம்புறோம் அப்படின்னு அவங்க மனைவி கிட்ட அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. தன்னோட பையனை நினச்சி ரொம்பவே கர்வப்படுறாரு அந்த விவசாயி. அப்புறம் அவங்க மனைவியோ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிங்க, சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, சாப்பாடெல்லாம் தயாராக தான் இருக்குது, இன்னைக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுங்க, அவன் ரொம்ப நாளாக அதை சொல்லிட்டு இருக்கான், ரொம்பவே ஆர்வமாக தான் இருக்கான், எல்லாமே கற்றுக்கணும்னு ஆசைப்படுறான், எல்லாத்தையும் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கணவனையும் குழந்தையும் அனுப்பி வைக்கிறான். அப்புறம் அவங்க அப்பாவோ அழகாக விவசாயம் பண்ணுறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கிறார். அப்போது இங்கே பாருப்பா, இங்கே தேவையில்லாத செடிகள் எல்லாம் நிறைய இருக்கும், அதெல்லாம் எல்லாத்தையும் அழகாக இந்த மண்வெட்டியால் வெட்டிட்டு அப்புறம் சில விதைகள்லாம் தரேன், அதெல்லாம் அழகாக இது மாதிரி வரிசையாக நட்டு வச்சின்னா சீக்கிரத்தில் வளர்ந்துரும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்ருக்கிற பையனுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது, இதை எப்படி செய்கிறது அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கான்.
சரிப்பா, நீங்கள் சொல்கிறது போலவே செய்கிறேன். இந்த இடத்த பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நானும் நிறைய நாள் நினச்சிட்டே இருந்தேன் உங்கள் கூட வரணும்னு. இன்றைக்கி தான் எனக்கு அதுக்கான சந்தர்ப்பம் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷப்படுறேன்ப்பா இந்த மாதிரி வேலைகள் செய்கிறதுக்கு அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இந்த இயற்கையும் இந்த விவசாயமும் அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தான் இல்லையா, இருந்தாலும் இந்த சின்ன வயசில் அவனுக்கு இப்படி ஒரு ஆர்வம் வந்திருக்குல்ல. அப்புறம் அவங்க அப்பா சொல்கிறாங்க, சரிப்பா சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம், ஏன்னா அப்புறம் நேரம் ஆக ஆக பொழுது போயிடுச்சுன்னா இருட்டி போயிடும், அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா அழகாக விவசாயத்தை பற்றி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இதையும் அந்த பையன் அழகாக சந்தோஷமாக கவனிச்சிட்ருக்கிறான். ரொம்பவே ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி விவசாயத்தை பற்றி இன்னும் பல விஷயங்கள் பேசிகிட்ருக்குறாங்க. அப்புறம் பொழுது போக போக நேரமாகி அப்படியே அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் அந்த பையன் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கான், அம்மா ரொம்பவே அழகாக இருந்ததுமா நம்மளோட விவசாய நிலமெல்லாம், ரொம்ப அழகாக இயற்கை ரொம்ப சூப்பராக இருக்குதுமா. எனக்கு இது பார்த்ததுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்குதுமா அப்படின்னு அவங்க அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லிட்டு இருக்கான். உடனே அவங்க அப்பா, ஆமாப்பா எனக்கும் சின்ன வயசுலேருந்தே இதில் தான் ரொம்ப ஆர்வம் இருந்தது, நீ என்னைய போலவே இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்க, உன்னைய பார்த்து ரொம்பவே பெருமையாக இருக்குது அப்படின்னு அவங்க அப்பா தன்னோட மகனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆர்வம் வர்றதெல்லாம் ரொம்ப அபூர்வம் இல்லையா? அவருக்கு தன்னோட மகனை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாரு. நான் இன்னும் நிறைய விஷயங்கள் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். அப்புறம் தன்னோட மனைவி கிட்ட, நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், புலவர் நாளைக்கு காலையிலேயே வர சொன்னார், கோயிலில் காத்துட்ருக்கிறதா சொன்னார், நீ நம்மளோட மகனை அனுப்பி என்ன விஷயம்னு கேட்டுட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அவங்க மனைவியோ, அப்படியா, புலவர் காரணம் இல்லாமல் எதுவும் சொல்ல மாட்டாரே, சரிங்க நீங்கள் காலையில் வேலைக்கு போங்க, நான் அவனை கோயிலுக்கு அனுப்பிச்சிட்டு அப்புறமா வர சொல்கிறேன் அப்படின்னு அவங்க மனைவி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஷயமா இருக்கும், காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாரே, சரி சீக்கிரம் சாப்பிட்டுட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க கணவரோ, சீக்கிரமாக அனுப்பிச்சி விட்டுரு, ஏன்னா அவர் காரணம் இல்லாமல் எதுவும் சொல்ல மாட்டார், ஏதாவது முக்கியமான வேலையாக இருக்க போகுது, தம்பி நீ காலையிலே கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு தன்னோட மகன்கிட்ட. ஏன்னா புலவர் ஒரு காரணம் இல்லாமல் எதையும் சொல்ல மாட்டார், அவருக்கு ஏதாவது அவசியம் இருந்தால் தான் நம்மளை கூப்பிடுவார், நானே போயிடுவேன், அவர் குறிப்பாக உன்னையே தான் வர சொன்னார், ஏதோ முக்கியமான விஷயமா இருக்கும், முக்கியமான விஷயம் இல்லைன்னா அவர் கூப்பிட மாட்டார், அவருக்கு நீனா ரொம்ப இஷ்டம், உன்னோட செயல்கள் நிறைய கவனிச்சுட்டு வந்திருக்கிறதா என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, நீ ரொம்பவே நல்ல பையன்னு ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்கிறாரு, காலையிலேயே நேரத்திலேயே போயிடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க மனைவியோ, நீங்கள் ஏங்க கவலைப்படுறீங்க, நான் காலையில் நேரத்திலேயே அனுப்பிடுறேன், சீக்கிரம் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்கலாம், உங்களுக்கும் வேலை இருக்குது எனக்கும் வேலை இருக்குது, அவனும் காலையிலேயே கிளம்பணும் இல்லையா, சரி வாங்க சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்லிட்டு இருக்காங்க. உடனேயும் அந்த பையனும், அதெல்லாம் என்னம்மா சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கலாம், அதெல்லாம் அப்பா சொல்கிறபடி நான் காலையில் நேரத்திலே போய் புலவரை பார்த்துட்டு வந்துடுறேன். அவர் கண்டிப்பாக ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் என்னைய கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன ஏதுன்னு நான் போய் காலையில் கேட்டுட்டு வந்தால் என்னன்னு தெரிஞ்சிட போகுது. அதுக்குள்ளே நம்மளுக்குள்ளே என்ன, வாங்க சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நேரத்திலே எழுந்திரிச்சு புலவரை பார்க்க போயிடுறான். அப்போது என்ன ஐயா என்னைய வர சொன்னதா எங்கள் அப்பா சொன்னாங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா? இது என்ன கையில் ஏதோ பெரிய காசு மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, என்ன விஷயம், முக்கியமான விஷயமா அப்படின்னு ஆர்வம் தாங்காமல் கேட்டுட்ருக்கான். அப்போது புலவர், ஆமாம் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் உன்னைய வர சொன்னேன், உங்கள் அப்பா கிட்டேயே சொல்லியிருக்கலாம், சரி உன்னிட்ட சொல்லுவோம், இந்த வாட்டி இந்த பொறுப்பை உன்னிட்ட கொடுக்கலான்னு நினைக்கிறேன். நான் ஒரு வேலை விஷயமா நிறைய கோயில்களுக்கு போக போகிறேன், நான் வர்றதுக்கு நேரமாகும், அதனால இந்த பொற்காசு நான் வர வரையும் உங்கள் வீட்டில் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, தேவைப்பட்டால் இதை உபயோகிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொற்காசை எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்றான். அப்போது அவங்க அம்மா, என்னப்பா இது கையில் ஏதோ தங்க நாணயம் போல் இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆமாம்மா, இதை தான் புலவர் கொடுத்தாரு, இதை தான் உங்ககிட்ட சொல்லி இதை பத்திரமா வச்சுக்க சொன்னார், ஏதாவது தேவைப்பட்டால் இதை உபயோகிக்க கூட சொன்னார், நான் இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு அப்படியே அப்பா கிட்ட போகலான்னு நினச்சேன், ஏன்னா இது பொற்காசு இல்லையா, சரி இதை பத்திரமா வச்சுக்கோங்க, அப்பா கிட்டேயும் சொல்லிடுங்க, இதுக்கு தேவை ஏற்படும் போது உபயோகிக்க சொன்னாருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொற்காசை கொடுக்குறான். உடனே அவங்க அம்மா, பொற்காசா இவ்வளோ பெருசாக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது, இது நம்மக்கிட்ட கொடுத்தாரா, சரி காரணம் இல்லாமல் அவர் எதுவும் கொடுக்க மாட்டார், கண்டிப்பாக நான் பத்திரமா வச்சுக்கிறேன், சரிப்பா நீ போய் அப்பாவை பார்த்துட்டு வா, ஏன்னா இன்னைக்கு அப்பா காலையிலே கிளம்பிட்டார் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க பையனும், ஆமாம்மா அப்பாவும் காலையிலே நேரத்திலே கிளம்பிட்டாங்க, அவங்களுக்கு போய் நான் உதவி செய்யணும், இந்த நாணயத்தை பத்திரமா வச்சுக்கோங்க, எங்கேயாவது தொலைச்சிடாதீங்க, புலவர்கிட்ட சீக்கிரத்தில் கொடுக்கணும், அவர் ஏதோ கோயில்களுக்கெல்லாம் போகணும்னு சொன்னார், வர நாளாகும்னு சொன்னார், தேவைப்படும் போது இதை கண்டிப்பாக உபயோகிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொற்காசை அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு போகிறான். அப்புறம் அவங்க அப்பா கிட்ட, அப்பா நான் வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை கூப்பிடுறான். அப்போது அவங்க அப்பா, வாப்பா என்னாச்சு, புலவரை பார்த்துட்டு வந்தியா, என்ன சொன்னார், ஏதாவது முக்கியமான செய்தியா, என்னை தான் எப்போதும் கூப்பிடுவார், இந்த வாட்டி உன்னைய வர சொன்னார், என்ன காரணம்னு தெரியல, ஏதாவது முக்கியமான விஷயமா, என்ன விஷயம் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக அவங்க அப்பா கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா எப்பயுமே அவரை தான் கூப்பிடுவார், இந்த வாட்டி தான் பையனை வர சொல்லியிருக்கிறார். உடனே அதுக்கு அந்த பையனும், ஆமாப்பா உங்களை தான் கூப்பிட்றதா சொல்லியிருந்தாரு, ஆனால் என்கிட்ட இந்த ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கிறாரு, அது என்ன தெரியுமா, ஒரு பெரிய தங்க பொற்காசு கொடுத்துருக்கிறாரு, அதை பத்திரமா வச்சுக்க சொன்னார், தேவைப்படும் போது உபயோகிக்க சொன்னார், அவர் ஏதோ நிறைய கோவிலுக்கு போக வேண்டியது இருக்குது, நான் வர வரையும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாருப்பா, நான் அதை அம்மா கிட்ட கொண்டு போய் பத்திரமா கொடுத்துட்டு வந்துட்டேன், நமக்கு தேவைப்படும் போது அதை உபயோகிச்சுக்குவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் பையனும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்க அப்பா, சரி சரி, புலவர் காரணம் இல்லாமல் எதையும் கொடுக்க மாட்டார், நமக்கு தேவைப்பட்டால் அதை உபயோகிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அவங்க வேலைகள் எல்லாம் அன்னைக்கு பொழுது அழகாக நிம்மதியாக கழிஞ்சுது. என்னென்ன பண்ணணும், என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னு தன்னோட பையன்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். திடீர்னு அவங்க ஊர் பார்த்தா மழை தண்ணி இல்லாமல் அப்படியே காஞ்சி போய் வறண்ட நிலமாயிடுது. ஏன்னா புலவருக்கு இதை தெரிஞ்சுதான் அந்த பொற்காசை அந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஏன்னா அதை உபயோகித்து பழையபடி அவங்க கிராமத்தை அவங்க மாற்றுவாங்கன்ற நம்பிக்கையில் அவர் கொடுத்துட்டு போயிட்டார். அப்போது 3 பேரும் ஒரு நாள் இரவு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு, அப்பா என்னப்பா இப்படி ஆயிடுச்சு, ஊருக்குள்ளே மழை தண்ணி இல்லை, எல்லா நிலமும் வறண்டு போயிடுச்சு, நான் ரொம்ப கவலையாக இருக்குப்பா, ரொம்ப பயமாக இருக்குது, இப்படியே நீடிச்சதுன்னா மக்கள் எல்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்மளும் ரொம்ப கஷ்டப்படுறோமேப்பா அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க அப்பா, பயப்படாதப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு யோசனை தோணுது, உங்கள் 2 பேர்கிட்டையும் அதை கேட்கலான் தான் இன்றைக்கி உங்கள் 2 பேரையும் கூப்பிட்டேன். புலவர் கொடுத்தாரு இல்லையா ஒரு பொற்காசு, அதை உபயோகித்து நம்ம நிலத்துல ஒரு கேணி வெட்டலாம்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா மழை எல்லாம் பெஞ்சதுன்னா அந்த கேணியில் சேகரித்தோம்னா மழை இல்லாத நேரத்தில் கூட தண்ணியை உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க மனைவி கிட்டேயும் ஒரு யோசனை கேட்குறாரு. இந்த மாதிரி மழை தண்ணீரெல்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டோம்னா மழை இல்லாத நேரத்தில் நல்லா விவசாயம் பண்ணலாம் இல்லையா, அதனால நீ அந்த பொற்காசை எடுத்துட்டு வா, அதை ஏதாவது விற்று பணமாக்கி நம்ம உபயோகிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க மனைவியோ, நானும் அதை தாங்க சொல்லலாம்னு நினச்சேன், புலவர் தான் நமக்கு தேவைப்பட்டால் உபயோகிக்க சொன்னாரே, சரிங்க நான் பொற்காசை தரேன், நீங்கள் கொண்டு போய் விற்று முதல்ல ஒரு கேணி வெட்டுங்க, மழை இல்லாத நேரத்தில் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பையனும், அப்படியாப்பா, சரிப்பா, அம்மா நீங்கள் சொல்கிறது மாதிரி பொற்காசை வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் முடிவு பண்ணுறாங்க. பொற்காசை விற்றுட்டு தன்னோட நிலத்திலேயே ஒரு கேணி வெட்டினோம்னா நம்மளுக்கும் பயன்படும் ஊருக்கும் பயன்படும் அப்படின்னு 3 பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. கேணி வெட்டுறதா முடிவு பண்ணிடுறாங்க. அவங்க அப்பா சொல்கிறாங்க, சரி பொற்காசை எடுத்துட்டு வா, சீக்கிரத்தில் நம்ம நல்லபடியாக பணம் சம்பாரித்து அந்த காசை திருப்பி கொடுத்துடலாம் புலவர் வந்து கேட்டா, அதனால எடுத்துட்டு வா வித்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. அவங்க மனைவி, சரிங்க கவலைப்படாதீங்க, சீக்கிரம் நிலமை சரியாயிடும், எல்லாரும் நல்லா இருப்போம், நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம கிராமத்தில் உள்ளவங்களும் எல்லாரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் போய் பொற்காசை எடுத்து கொண்டாந்து கொடுத்து அதை வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டு அவங்க அதை பேசிகிட்டு இருக்க நேரத்திலேயே ஊருக்குள்ளே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. நல்லா இடியும் மின்னலும் மழையுமா எங்கே பார்த்தாலும் ஊர் நல்லா மழை பெஞ்சு ஓரளவுக்கு ஊர் கொஞ்சம் செழிப்பாக ஆரம்பிச்சிருது. திரும்ப பழையபடி விவசாயம் நடக்க ஆரம்பிச்சிருது. அவங்க நிலம் கூட பழையபடி நல்ல விவசாயம் நிலமா மாறி நல்ல அழகான நிலைமைக்கு வந்துடுது.
இது இப்படியே தொடர்ச்சியாக மழை பெய்யுறது, கேணி குளம் இதெல்லாம் வெட்டி வைக்கிறாங்க. அவங்க சொந்த நிலத்திலேயே பழையபடி நல்லா விவசாயம் செய்கிறாங்க. அப்புறம் கேணியும் வெட்டி வச்சிடுறாங்க. அப்போ அவங்க பையன், அப்பா நீங்கள் சொன்னது போலவே பழையபடி இந்த நிலமை வந்துருச்சு பார்த்தீங்களா, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் அந்த புலவர் தந்த பொற்காசு தான் அப்படின்னு சொல்கிறான். அவங்க அப்பாவோ, ஆமாப்பா, புலவர் சரியான நேரத்தில் தான் பொற்காசை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இந்த கேணி எப்போவுமே நிரந்தரமாக இருக்கட்டும் நம்ம நிலத்திலேயே, தேவைப்படும் போது எல்லா மக்களுக்கும் கொடுத்து நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தர் மட்டும் பயனடையக்கூடாது. நீ என்ன பண்ணுற, நான் அந்த பொற்காசை நேத்தே திருப்பி வாங்கிட்டு வந்துட்டேன், நீ அதை அம்மா கிட்ட வாங்கிட்டு போய் புலவர்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பையனும் பொற்காசை அம்மா கிட்டேருந்து வாங்கிட்டு புலவர்கிட்ட கொடுக்கறதுக்காக போகிறான். வீட்டில் தன்னோட அம்மா கிட்ட சொல்கிறான், அம்மா புலவர் சரியான நேரத்தில் நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு இல்லையா, அவருக்கு ஏற்கனவே எல்லாமே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, அதனால தான் இந்த பொற்காசை கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு, ரொம்பவே அறிவானவருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அவங்க அம்மாவோ, ஆமாம் புலவர்களுக்கு எல்லாமே தெரியும், அதனால தான் அவர் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறார், அதனால தான் அவர் உன்னையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார், புரியுதா, நம்ம எல்லாருக்கும் கொடுத்து உதவி செய்யணும், எல்லாரோட கஷ்டத்தையும் போக்கணும். சரி சரி, நீ இந்த பொற்காசை கொண்டு போய் புலவர்கிட்ட கொடுத்துரு, அவர் இந்நேரம் வந்திருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த பையன் அந்த காசை எடுத்துக்கிட்டு புலவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போகிறான். தனக்கு தானே பேசிட்டு போகிறான், நம்ம எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போகிறான் அந்த காசை எடுத்துக்கிட்டு. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு கதையோடு பார்க்குறேன். இனிமே தொடர்ச்சியாக கதையும் போடுறேன். பாய்.